Kalpakkam அணுமின் நிலையத்தில் ஈனுலை அமைக்கும் திட்டத்தை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார்.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் ஐநூறு மெகாவாட் திறன் கொண்ட மாதிரி அதிவேக ஈனுலையை பாவனி நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் கட்டி வருகிறது. இந்த ஈனுலையின் எரிபொருள் நிரப்பும் பணிகளை பிரதமர் மோடி நாளை திறந்து வைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இத்திட்டத்தை கைவிட வலியுறுத்தி வைகோ அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் புளுட்டோனியத்தை எரிபொருளாக கொண்ட இத்தொழில்நுட்பம் ஆபத்தானது என்று உலக நாடுகளே அதனை கைவிட்டு விட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாகவே கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம் தாமதமாகி வந்த நிலையில் நடப்பாண்டு டிசம்பருக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர ஒன்றிய அரசு தீவிரம் காட்டுவதாகவும் கூறியுள்ளார். திட்டம் தாமதத்தால் ஈனுலைக்கான செலவும் இருமடங்காக உயர்ந்து ஏழாயிரத்து எழுநூறு கோடி ரூபாயாக அதிகரித்திருப்பதை டபிள்யூ என் I S R அறிக்கை வாயிலாக வைகோ சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் உலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் அணு ஆயுதங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படலாம் என்ற சந்தேகத்தையும் எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டிற்கு வெள்ள பாதிப்பு நிதி, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானம் போன்ற கோரிக்கைகளை கண்டுகொள்ளாத ஒன்றிய அரசு மனிதர்களுக்கு ஆபத்தான நியூட்ரினோ, ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களையே திணிக்க நினைப்பதாக வைகோ குற்றஞ்சாட்டியுள்ளார். சென்னை மற்றும் வட தமிழ்நாட்டை பாதிக்கும் இத்திட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்காதவாறு தமிழ்நாடு அரசு முனைந்து தடுத்து நிறுத்தவும் வைகோ கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே ஊடகங்களில் வெளியான தகவல்படி பிரதமர் மோடி ஈனுலையை திறந்து வைத்தால் பெரும் போராட்டத்தை நடத்துவோம் என கல்பாக்கம் மக்கள் எச்சரித்துள்ளனர். ஏற்கனவே கதிர்வீச்சு பாதிப்பால் அவதிப்படும் தங்களுக்கு சிகிச்சை அளிக்க சிறந்த மருத்துவமனை கூட இல்லை என்றும் அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த ரியாக்டர் அதனால பாதிப்பு அதிகம். நாங்கள் தான் வந்து இந்த இடத்துல சதுரங்கப்பட்டியமாக இருக்கட்டும், கல்பாக்கமாக இருக்கட்டும், பாதிப்பு அதிகம். இந்த இடத்துல பாதிப்பு வந்து நாங்கள் தான் வந்து அந்த ரேடியேஷனை வாங்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ஒரு குழந்தையும் ஊனமாக தான் பிறக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு கழுத்தில் வந்து தொண்டை கேன்சரு அந்த மாதிரி எல்லாமே வருது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எதனா பண்ணணும்.
உலக நாடுகளில் எங்கேயுமே இயங்கவில்லை. இன்றைக்கு அமெரிக்கா, ஜப்பான் போன்ற அறிவியலில் முன்னேறிய நாடுகளில் கூட இந்த அதிவேக ஈனுலை இயங்கவில்லை என்பதுதான் இதில் முக்கியமான செய்தி. ஜப்பானில் மான்சோ என்கின்ற ஒரு இடத்துல இந்த அணு உலை தீ விபத்துக்குள்ளாயிருக்கு. இது வந்து ஒரு திரவ சோடியத்தை எரிபொருளாக கொண்டது என்று சொல்கின்றார்கள். இந்த திரவ சோடியம் எப்போது வேண்டுமானாலும் தீப்பிடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆபத்து நிறைந்தது.
எங்களுக்கு ஒரு பள்ளி குழந்தைகளை படிக்க வைப்பதற்கோ இல்லை கல்லூரி சேர்ப்பதற்கோ இல்லை குழந்தை குட்டிகளுக்கு திருமணம் செய்வதற்கு கூட எங்களுடைய சொந்த நிலங்களை ஒரு சென்ட் இரண்டு சென்ட் விற்க வேண்டும் என்றால் கூட மிகப்பெரிய அது தடையாக இருக்கிறது. அதை வைத்து வங்கிகளில் லோன் கடன் கூட பெற முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு தடையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஏன் அந்த தடையை ஏற்படுத்த வேண்டும் என்கிற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. ஆகவே இந்த மாண்புமிகு பிரதமர் நாளை வந்து இந்த கல்பாக்கம் அணு உலையில் திறக்கக்கூடிய அந்த அணு உலை என்பது மக்களுக்கு பெரிய அளவில் ஆபத்தை ஏற்படுத்தும். இது கண்டிக்கத்தக்கது. இதை எதிர்த்து தொடர்ச்சி நாங்கள் களத்தில் நின்று போராடுவோம் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறோம்.
இத்திட்டம் மிகவும் ஆபத்தானது என்று எச்சரித்த பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு தமிழர்களை சோதனை எலிகளாக்க பிரதமர் மோடி முயற்சிப்பதாக குற்றஞ்சாட்டியுள்ளார். பன்னாட்டு அணுசக்தி முகமையின் கீழ் வராத இந்த ஈனுலைகளை உடனடியாக கைவிடவும் அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.